வணக்கம். தாகூர் கல்வி செய்திகள். செய்திகள் வாசிப்பவர் சிவசக்தி ஸ்டாலின். பிரதமர் நரேந்திர மோடிக்கு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவசர கடிதம். எஸ்சி, எஸ்டி, ஓபிசி மாணவர்கள் post matric, pre matric scholarship பெற குடும்ப வருமான உச்சவரம்பை ரூபாய் 2.5 லட்சத்திலிருந்து 8 லட்சமாக உயர்த்த வலியுறுத்தி பிரதமர் நரேந்திர மோடிக்கு முதல்வர் மு.க. ஸ்டாலின் கடிதம் எழுதியுள்ளார். EWS பிரிவினருக்கு வருமான உச்சவரம்பை மத்திய அரசு 8 லட்சமாக மாற்றி அமைத்துள்ளதையும் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தனது கடிதத்தில் சுட்டிக்காட்டியுள்ளார். மார்க் ஷீட்டுக்கு மாணவர்கள் விண்ணப்பிக்கலாம். ஃபெஞ்சல் புயல், மழை வெள்ளத்தால் மதிப்பெண் சான்றிதழ்களை இழந்த மாணவர்கள் சான்றிதழ் கோரி அரசு தேர்வுகள் இயக்கத்தில் கட்டணமின்றி விண்ணப்பிக்கலாம் என பள்ளிக்கல்வித்துறை திட்டமிட்டுள்ளது. விழுப்புரம், கடலூர், திருவண்ணாமலை உள்ளிட்ட மாவட்டங்களில் நடத்தப்படும் சிறப்பு முகாம்கள் அந்தந்த மாவட்டங்களில் உள்ள முதன்மை கல்வி அலுவலர் அலுவலகம், மாவட்ட அரசு தேர்வுகள் உதவி இயக்குநர் அலுவலகங்களில் விண்ணப்பிக்கலாம் என கேட்டுக் கொள்ளப்பட்டுள்ளது. NET தேர்வுக்கு விண்ணப்பிக்க இன்றே கடைசி நாள். பல்கலைக்கழக மானியக்குழு UGC நடத்தும் PhD பேராசிரியர், விரிவுரையாளர்கள், JRF ஆகியவற்றுக்கான நுழைவுத் தேர்வுக்கு NET விண்ணப்பிக்க இன்றே டிசம்பர் 10 கடைசி நாள். வரும் ஜனவரி 1 முதல் ஜனவரி 19 வரை வெவ்வேறு பாடப்பிரிவுகளுக்கான NET தேர்வுகள் நடைபெறவுள்ளன. மேலும் விவரங்களுக்கு www.ugcnet.nic.in என்ற இணையதளத்தை பார்க்கலாம். UPSC Mains தேர்வு முடிவு வெளியானது. IAS, IPS, IFS, IRS உள்ளிட்ட பதவிகளுக்கான சிவில் சர்வீஸ் UPS Mains தேர்வு முடிவுகளை மத்திய அரசு வெளியிட்டுள்ளது. முதல்நிலை தேர்வான பிரிலிம்ஸ் கிளியர் செய்த 14,627 பேர் செப்டம்பர் மெயின் தேர்வு எழுதினர். இதில் வெற்றி பெறுபவர்கள் இன்டர்வியூக்கு அழைக்கப்படுவர். தேர்வு முடிவுகளை www.upsc.government.in என்ற இணையதளத்தில் தெரிந்து கொள்ளலாம். இன்று முதல் குரூப் 1 தேர்வு 90 இடங்களுக்கு 1,988 பேர் போட்டி. TNPSC group 1 Mains தேர்வு சென்னையில் இன்று தொடங்கியது. துணை ஆட்சியர், DSP உள்ளிட்ட 90 காலி பணியிடங்களுக்கு நடைபெறும் இத்தேர்வை 1988 பேர் எழுதினர். தமிழ் தகுதித்தாள், பொதுத் தேர்வு தொடர்பான 3 தாள்கள் என மொத்தம் 4 தாள்கள் இடம்பெற்றுள்ளன. மேலும் விவரங்களுக்கு www.tnpsc.government.in என்ற இணையதளத்தை பார்க்கலாம். செய்திகள் நிறைவடைந்தன. வணக்கம்.